அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, ஷேர் மூலமாக பணம் வந்து சேரும். உங்களின் வீடு கட்டும் கனவு நனவாகும். வியாபாரிகளுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்ப தலைவிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். பணவரவில் தாமதமில்லை. வீட்டில் நிம்மதி கிடைக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நண்பர்களும் உதவுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களின் முக்கியமான சூழ்நிலையில் வேற்று மதத்தவர்கள் உதவுவார்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குதூகலமாக இன்று செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. பணவரவு தாராளமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கடகராசி அன்பர்களே, பெற்றோர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப தலைவிகளுக்கு நிர்வாகத்திறன் கூடும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் பலப்படும் நாள். குடும்பத்தில் இன்பமான சூழல் நிகழ அதிக வாய்ப்பு உள்ளது. இத்தருணத்தை என்றும் மறக்க மாட்டீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று வருவீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். தெய்வ வழிபாடு நன்மையே தரும். குடும்பத்திற்காக உங்களின் நேரத்தை செலவழிப்பீர்கள். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம்.
கன்னிராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில முக்கியமான விழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களின் உடல் நலனில் அக்கறை தேவை. முன்கோபம் வேண்டாம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமாக கருதும் நபர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளவும். புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். முக்கிய முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நபரை சந்தித்து மகிழ்வீர்கள். நண்பர்களுடன் மகிழ்ச்சி சுற்றுலா சென்று வருவீர்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நபர் தானாக தேடி வந்து பேசுவார்கள். அவர்கள் மீதிருந்த தவறையும் ஒப்புக்கொள்வார்கள். பங்கு சந்தையில் பணம் போடுவீர்கள். அதன் மூலம் லாபத்தையும் ஈட்டுவீர்கள். மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, வேலை இல்லாமல் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்த வண்ணம் நல்ல வேலை கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு தொகை கைக்கு வந்து சேரும். உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உற்சாகமான சூழல் நிலவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, உற்றார் உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உங்களுடன் பணிபுரியும் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் தொழிலை பெருக்குவதற்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் செய்வீர்கள். ஷேர் மூலமாக பணம் வந்து சேரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பொன் வண்ணம் நிறம். கும்பராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் மேலோங்கும். காதல் பலப்படும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பெரியோர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுங்கள். அரசியல்வாதிகளுக்கு சில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். மார்க்கெட் பிரிவினை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் புதிய ஆர்டர்கள் தேடி வரும். வியாபாரத்திலும் லாபம் இரட்டிப்பாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் தானாக தேடி வரும். வராமல் இருந்த மீதி தொகையும் கைக்கு வந்து சேரும். உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. தேகம் பளிச்சிடும். வியாபாரத்தில் லாபத்தை ஈட்டுவீர்கள். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். வெளியூர் பயணம் தள்ளி போகும். வெளிநாட்டில் இருக்கும் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.